ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆக போகுது ஏப்ரல் டென்த் அன்னைக்கு. அண்ட் இப்போ தான் vidamuyarchi release ஆகி செம பெரிய பிளாக் பஸ்டர் அடிச்சிருக்கு. அண்ட் இந்த ரெண்டு படம் தவிர்த்து அடுத்து AK sixty four படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய கொஷினா இருக்கு கோலிவுட்ல. ஏன்னா இப்போ ரீசெண்டா ஒரு ஈவெண்ட்ல விஷ்ணுவர்தன் அவர்கள்ட்ட நீங்க அஜித் சார் கூட இணைய போறீங்களா, மீண்டும் பில்லா கூட்டணி உருவாகுதா அப்படின்னு கேட்டதுக்கு டைரக்டர் விஷ்ணுவர்தன் அவர்கள் இன்னும் அது கன்ஃபார்மா இல்ல, பட் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, சீக்கிரமே அது முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு அவார்ட் ஷோல விஷ்ணுவர்தன் அவர்கள் நெக்ஸ்ட் அஜித் சார் கூட ஒரு படம் பண்ண போறேன், அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ ஆல்மோஸ்ட் அது விஷ்ணுவர்தனா தான் இருக்கும் அப்படின்னு கோலிவுட் வட்டாரத்துல பேச்சு போயிட்டு இருக்கு. அண்ட் இவங்க இல்லாம பிரசாந்த் நீல் அவர்களும் நம்ம அஜித் சார் கிட்ட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லிருக்காரு. அண்ட் இவர் தான் கேஜிஎஃப் படத்தோட டைரக்டர். அண்ட் இந்த நியூஸும் செம்ம ட்ரெண்டிங் டாக்கா தான் போயிட்டு இருந்தது கோலிவுட்ல. அண்ட் சிறுத்தை சிவா அவர்கள் கூட ஒரு படம் பண்ண போறதா இருக்காரு. கங்குவா படத்தோட ப்ரொமோஷன்ல கங்குவா பட ப்ரொடியூசரே இதை சொல்லியிருந்தாரு. நெக்ஸ்ட் டைரக்டர் சிவா அவர்கள் அஜித் சார் கூட படம் பண்ண போறாரு, கதெல்லாம் சொல்லி ஓகே பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இவங்க இல்லாம அந்த லிஸ்ட்ல வெங்கட் பிரபு அவர்களும் இருக்காரு. ஏன்னா ரீசெண்டா ஒரு ஷோல அவரும் சொல்லியிருந்தாரு அஜித் சார் கூட ஒரு படம் பண்ண போறேன் அண்ட் ஸ்கிரிப்ட் எல்லாம் ஓகே ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேபி அது மங்காத்தா டூவா கூட இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. இப்படின்னு A K sixty four director list நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிருது. ஸோ நிறைய பேர் அஜித் சார்ட்ட கதை சொல்லி வச்சிருக்காரு. அண்ட் அஜித் சாரும் எல்லாத்தையும் கேட்டிருக்காரு. ஸோ எதை சூஸ் பண்ண போறாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அண்ட் இவங்க இல்லாம மகிழ் திருமேனியே அஜித் சாரை வச்சு இன்னொரு படம் பண்ண போறதாகவும் இருக்காரு. ரீசெண்ட் இன்டர்வியூல அதையும் கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. சரி okay friends, A K sixty four எந்த டைரக்டர் வந்தா நீங்க ஹாப்பின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.